Good morning, one and all. Legal research methodology paper presentation on spes successionis. Spes successionis in India and England. SPES, spes SUCCESSIONIS, spes successionis. சக்சஷன்ஸ்னால் நமக்கு தெரியும், வாரிசாக இருக்கிறதுனால கிடைக்கிற உரிமை. ஸ்பெஸ்னா மியர் பாசிபிலிட்டி, மியர் சான்ஸ், அதை வாய்ப்பு இருந்தால் அப்படின்ற அர்த்தம். இங்கே இதில் முக்கியமான கேஸில் பொதுவாக வந்து Transfer of Property Act 1882, Act number 4 of 1882, சொத்துரிமை மாற்ற சட்டம் என்ன சொல்லுதுன்னா, Section 6 of the Transfer of Property Act states that general rule that all property is alienable. எந்த சொத்துனாலும் ஒருத்தர் மாற்றம் பண்ணலாம். சொத்தை கொடுக்குறவர் டிரான்ஸ்ஃபரர், சொத்தை வாங்குறவர் டிரான்ஸ்ஃபரி. அப்போ ப்ராப்பர்ட்டின்றது ஏலியனபிள் இங்கே இந்தியன் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டில் 1882ல். ஆனால் அதில் அஞ்சு விஷயங்களை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது அப்படின்னு விதிவிலக்கு வச்சுருக்காங்க. அதில் ஒன்று தான் ஸ்பெஸ் சக்சஷனிஸ், அப்புறம் ஒன்று மியர் ரைட் ஆஃப் ரீஎன்ட்ரி, மூணாவது வந்து interest restricted in enjoyment to owner, அடுத்து நாலாவது மியர் ரைட்டு டு சூ, அஞ்சாவது public offices and salary of public officers. இதெல்லாம் வந்து நம்ம இன்னொருத்தருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. நான் ஒரு அரசு வேலையில் இருக்கேன் அல்லது ஊதியம் வாங்கினா, அதை எனக்கு நான் வேலை பார்க்குறேன், அதை அந்த இது பேரையும் இப்போ பணத்தையும் அவர்கிட்ட கொடுங்கன்னு அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. அந்த மாதிரி அஞ்சு எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. அந்த அஞ்சு எக்ஸப்ஷனில் ஒன்று தான் ஸ்பெஸ் சக்சஷனிஸ் அப்படின்றது. இந்த ஸ்பெஸ் சக்சஷனிஸ் வந்து லத்தீன் காடு ஸ்பெஸ் அப்படின்றவங்க வந்து ஹோப் அப்படின்ற காடஸ், நம்பிக்கைக்குரிய கடவுள் அப்படியா வழங்கப்பட்டாங்க. அதிலிருந்து டெரிவ் பண்ணப்பட்டது. இந்த ஸ்பெஸ் சக்சஷனிஸ் அப்படின்ற இந்த சொத்துரிமை மாற்ற பிரின்சிபிள் டாக்ட்ரைன் ஆஃப் ஸ்பெஸ் சக்சஷனிஸ்ன்னு பேர். டாக்ட்ரைன் ஆஃப் ஸ்பெஸ் சக்சஷன் இது எதுலேருந்து வந்துச்சுன்னா, legal maxim nemo est heres viventis, NEMO nemo EST est HERES heres VIVENTS viventis. இதோட ஸ்பிரிட், உயிர் என்னென்னா, a living person cannot have heirs. ஒரு உயிரோடு ஒரு மனிதன் இருக்கான், அவனுக்கு அனுபவம், உரிமை, ஓனர்ஷிப், பொசஷன் இருக்கக்கூடிய ஒரு சொத்து இருக்குது. உயிரோடு இருக்கிற ஒரு மனிதனுக்கு, ஒரு மனிதனுக்கு.
ஒரு மனிதன் உயிரோடு இருக்கும் வரைக்கும் அதே சொத்துக்கு இன்னொரு வாரிசு இருக்கான், அதுக்கு உரிமையானவனா ஓனரா அப்படின்னு ஒருபோதும் இருக்காது. அதனால் உயிரோட ஒரு மனுஷன் இருக்கான்னா அவன் தான் அந்த சொத்துக்கு ஓனரு, அவன் தான் அந்த சொத்தோட அனுபவ பாத்தியத்தில் இருக்கான்றதான் நெமோ எஸ்ட் ஹேரஸ் டிஃபெண்டிஸோட லீகல் மேக்ஸிமோட சரத்து. இந்த ஸ்பெஸ் சக்சஷனிஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அது மியர் சான்ஸ், மியர் பாசிபிலிட்டி. இப்போ அது தமிழில் சுருக்கமாக சொல்லணும்னா மியர் சான்ஸ் அப்படின்னா மியர் பாசிபிலிட்டி, வாய்ப்பு இருக்குது, அதான் spes. To get property of one person, ஒரு மனுஷன் உயிரோடு வாழ்கிற லிவிங் பர்சனோட ப்ராப்பர்ட்டி எனக்கு வர வாய்ப்பு இருக்குது. எப்போன்னா ஆஃப்டர் his death, அவன் இறந்த பின்னாடி அந்த சொத்து எனக்கு தான் வரும் அப்படின்ற மியர் பாசிபிலிட்டி, மியர் சான்சஸ் இருக்குல்ல, அந்த இதுக்கு பேர் தான் ஸ்பெஸ் சக்சஷனிஸ். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. இங்கிலீஷ் லாவில் வந்து முக்கியமான கேஸில் ஜஸ்டிஸ் KAY K கொடுத்த ரீ பார்சன்ஸ் கேஸ்லாம் Stockley versus Parsons 1890 45 chapter D 51 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. During the life time of a person, the chance of his heir apparent succeeding to the estate or the chance of the relation obtaining a legacy under his will is a specific succession is or chance of succession. Such an expectancy does not amount to an interest in property and cannot be made the subject matter of a transfer. ஒரு மனிதன் உயிரோடு இருக்கான், அவர் இறந்ததுக்கப்புறம் எனக்கு தானே ஒரு உயில் எழுதி வைக்கிறார் இன்னொருத்தருக்கு அப்படின்னா அது ஸ்பெஸ் சக்சஷனிஸு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஆனால் அதுவே வந்து அவன் உயிரோடு இருக்கவனுக்கு ஈக்குவலாக இருக்கிற அந்த ஓனர்ஷிப் உரிமையும் பொசஷன் உரிமையும் இவனுக்கு கொடுத்து அதை வந்து நான் தான் இவர் செத்து போன பின்னாடி நான் தான் எனக்கு உயில் எழுதி வச்சிருக்காரு, அதனால் அவர் உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து நான் தானே அவர் செத்தா வாரிசு, அதனால் நான் நீங்கள் வாங்கிக்கங்க அப்படின்னு பண்ணுறாங்கல்ல ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் இது, அந்த இது சட்டவிரோதமானது, அந்த இது பண்ண முடியாது அப்படின்னு அர்த்தம் இல்லை அப்படின்ற லெவலுக்கு தான் இங்கிலீஷில் சொல்லுது. ஆனால் இந்தியன் லா ஸ்ட்ரிக்டாகவே சொல்லுது, ஸ்பெஸ் சக்சஷனிஸ் ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கான், அவர் செத்த பின்னாடி சொத்து எனக்கு தான் ஒரு மியர் பாசிபிலிட்டி இருக்குது, உயில் மூலமோ உயில் இல்லாமையோ அல்லது கோயிலுக்கு கடவுளுக்கு எழுதி வைக்கிறாங்க, இதெல்லாம் மியர் பாசிபிலிட்டி, நான் செத்த பின்னாடி இது போகணும் அப்போ எனக்கு தான் வரும் அப்படின்னு ஒரு கோவிலோ மசூதியோ சர்ச்சோ அல்லது ஒரு மனுஷனோ ஒரு மனிதன் எழுதி வச்சிட்டான் அவன் இறந்த பின்னாடி எனக்கு தான் ஒரு வாய்ப்பு இருந்தால் அதுக்கு பேர் ஸ்பெஸ் சக்சஷனிஸ். ஆனால் இந்தியாவில் அப்படி எனக்கு தானே அவங்க செத்த பின்னாடி எனக்கு தானே வரப்போகுது அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து ஒரு டிரான்ஸ்ஃபரார் ரோல், ஒரு டிரான்ஸ்ஃபரார் அப்படின்ற ரோலில் இருந்து சொத்தை விற்கிறவன்ற ரோலில் இருந்து டிரான்ஸ்ஃபரின்ற இன்னொரு சொத்தை வாங்குறவனுக்கு இந்த மியர் பாசிபிலிட்டி வாய்ப்பு உடையக்கூடிய ஸ்பெஸ் சக்சஷனிஸ் லோக்கல் ஸ்டாண்டில் இருக்க ஒரு மனுஷன் வந்து சொத்துரிமை மாற்றம் செய்யக்கூடாது. இதுதான் இதோட சரத்து. ஆனால் இது இந்தியாவில் தான்.
இது ஸ்ட்ரிக்டாக நம்ம இது பண்ணுறோம். இங்கிலீஷ் லா வந்து டோட்டலி வேறு. இங்கிலீஷ் லாவில் வந்து இப்போ எங்கள் அப்பா இருக்காங்க, அவர் ஏன்ற எனக்கு ஒரு சொத்தை எழுதுகிறாங்க, பீன்ற என்னோடய தம்பியை பார்த்துக்க, உன்னோட தம்பியை பார்த்துக்கன்னு எழுதி வைக்கிறாங்கன்னா, இங்கிலீஷ் லாவை பொறுத்தவரையும் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், உச்சநீதிமன்றத்தில் ஏபெக்ஸ் கோர்ட்டில் வரக்கூடிய எல்லா ரிலீஜியஸ் கேசஸுமே, எல்லா மதம் சார்ந்த, சேரிட்டி சார்ந்த, ரிலீஜியஸ் என்டோமெண்ட் சார்ந்த எல்லா மதங்கள், மதமோ வழிபாட்டு தலங்களோ அதில் எல்லாத்துலேயுமே மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்க எடுக்கிற, அதாவது நிர்வாக சீர்கேடு பண்ணுறவங்க, முறைகேடு பண்ணவங்க எடுக்கிற stand transfer of property act தான். அந்த வகையில் இந்த spes succession is second legal heir, நாங்கள் அடுத்த நிலை வாரிசுதார், அதனால் நாங்கள் தான் பூசாரி, நாங்கள் தான் சர்ச்சில் ஃபாதராக இருப்போம், நாங்கள் தான் அவுளியாவா மத அவுளியாவாக இருப்போம் அப்படின்லாம் மிஸ்மேனேஜ் பண்ணவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாங்க. அதுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். அது அந்த அந்த அது வந்து ஏலியனபிள் பண்ண முடியாது, அப்படி அப்படி மாற்றம் செய்ய முடியாது. அது வந்து லா இது பண்ணுது. இப்போ ஹிந்து லாவில் வந்து செக்ஷன் 115 எவிடன்ஸ் ஆக்ட், பழைய சாட்சி சட்டம், இப்போ பெயர் மாற்றப்பட்டிருக்கு. அதில் பிரின்சிபல் ஆஃப் எஸ்டோபல் ஒரு முரண் தடை இருக்குது. அதில் என்னென்னா, நான் இப்போ சொன்னேன்ல, எங்கள் அப்பா எனக்கு சொத்து எழுதி வைக்கிறாங்க, எங்கள் அப்பா இருக்காங்க, நாங்கள் 4 பேர் இருக்கோம், 4ல் எனக்கு ஒரு பங்கு இருக்குது. ஆனால் நான் உயிரோடு வாழ்கிற காலத்தில் எங்கள் அப்பா கிட்ட அந்த உரிமை எனக்கு வேணான்னு ரிலிங்கிஸ் பண்ணிடுறேன், விட்டு கொடுத்துட்றேன். என்ன காரணத்துக்குன்னா, அதுக்கு பதிலாக எனக்கு வேறு செய்யுங்க, என்னை படிக்க வைங்க, கல்யாணம் பண்ணி வைங்க, இது வைங்க அப்படின்னு ஒரு ஆல்டர்னேட் கன்சிடரேஷன் வாங்கிட்டேன்னா அந்த இடத்துல என்னோடய பங்கு இருக்குல்ல சொத்து, அது வந்து எனக்கு வந்து சேராது. பொதுவாக ஒரு பேரன் அப்பா இருக்காங்க, அவங்களோட அம்மா இருக்காங்க, அவங்களோட குழந்தை, அவங்க இறந்த பின்னாடி குழந்தைகளுக்கு தான், எஞ்சி இருக்கக்கூடிய வாரிசுதாரர்களுக்கு தான் உரிமை உண்டுன்றதுக்கு ஒரு டேர்ம் வந்து ரிவர்சனர் லீகல் ஹேர்ஸ். இதுவே இந்த ஸ்பெஸ் சக்சஸ்ன்றது இஸ்லாமிக்கு வேறு மாதிரி இருக்குது, ஹிந்து லாக்கு வேறு மாதிரி இருக்குது, இந்தியன் ஜெனரல் கான்செப்ட் வேறு மாதிரி இருக்குது, இங்கிலீஷில் வேறு மாதிரி இருக்குது அப்படின்றது தான். உதாரணத்துக்கு Mohammed Noor versus Mohammed Ibrahim 1994 5 SCC 566-2 என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்பெஸ் சக்சஸன் நிலைமையில் ஒரு இப்போ அம்மா இருக்காங்க, அவங்க இறந்த பின்னாடி சொத்து என் மகனுக்கு தான் எழுதி வைக்கிறாங்க. அம்மா செத்த பின்னாடி சொத்து எனக்கு தானே வரப்போகுது, அதனால அந்த சொத்து பத்திரத்தை வச்சு நீங்கள் எனக்கு கடன் கொடுக்கணும்னு ஒருத்தர் வாங்குறாரு. அது எங்கள் மத ரீதியாக இதில் வந்து ஒரு சரத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த பசுத்தோல் பொருத்திய புலி மாதிரி இது அப்படி செய்யக்கூடாது. ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும்போது அவன் தான் ஓனர்ஷிப்பு, அவன் தான் பொசஷன் ஹோல்டர் அப்படின்ற அர்த்தத்தில் வருது. இதே இது ஹிந்துலா வந்து இன்ட்ரெஸ்டிங்கானது. Amrit Narayanan versus Gaya Singh 45 Calcutta 590 PC அதில் என்ன செய்வாங்கன்னா, ஒரு தாத்தா இருப்பார், மகவழி பேரனை வளர்ப்பார். அவங்க அம்மாவோட சொத்து இருக்கும். அவர் தான் இவ்வளோ காலம் கார்டியனாக இருப்பார். ஆமாம், அந்த பையன் மைனரோட அம்மா இறந்து போயிடுவாங்க. இறந்து போன பின்னாடி அந்த சொத்துக்கு மிச்சம் யார் உயிரோடு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் எஞ்சி இருக்கவங்களுக்கு பேர் தான் ரிவர்ஸ்னர். அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக சேர்ந்துடும். ஆனால் ஹிந்து லாவில் என்ன வித்தியாசம்னா, ஒரு உமன்ஸோட எஸ்டேட், இந்த இங்கிலீஷ் லாவுக்கும் இந்தியன் லாவுக்கும் ஒரே ஒரு டிஸ்டிங்ஷன் இருக்குது, வேறுபாடு இருக்குது. எஸ்டேட் சொத்து அப்படின்றதுக்கு எஸ்டேட், நம்ம இந்தியன் லாவில் எஸ்டேட் ஒன்று தான். ஆனால் அங்கே லீகல் எஸ்டேட்டுன்னு ஒன்று இருக்குது. அதை common law court, English law court விசாரிக்கும். ஈக்விட்டி எஸ்டேட்டுன்னு இருக்குது, அதை ஈக்விட்டி சான்சரி கோர்ட்ஸ் விசாரிக்கும் இங்கிலாந்தில். அது இந்தியாவில் இல்லை அப்படின்றது தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லுவாங்க. இஸ்லாமிக் லா பிரகாரம் மாறும், ஹிந்து லா பிரகாரம் மாறும். இப்போ ஹிந்து லா பிரகாரம் எப்படி மாறும்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, Amrit Narayan versus Gaya Singh 45 Calcutta 590 பிசியில், A Hindu reversioner has no right or interest in pre-ascendee to the property which the female owner holds for her life. ஒரு பொம்பளை பிள்ளைங்களுக்கு இருக்க சொத்து, ஓனராக இருக்காங்க பொம்பளை பிள்ளை, அவங்க உயிரோடு இருக்க வரைக்கும் சொத்து அவங்களுக்கு தான். அவங்க அந்த இதில் வந்து அவங்களோட எஞ்சி இருக்கிற வாரிசுதாரர்கள் அதில் போய் உரிமை அவங்க உயிரோடு இருக்கப்போ கொண்டாடக்கூடாது. Until it vests in him or her death. Should he survive her, he has nothing to assign or relinquish or even. இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே முக்கியமானது. டு அசைன், அதை மாற்றம் செய்கிறது. டு ரிலிங்கிஸ், இது என் உரிமை அப்படின்னு நான் விட்டு கொடுக்குறது. Or even to transmit to his heirs, என்னோடய வாரிசுகளுக்கு எழுதி வைக்கிறது. இந்த மூணையுமே செய்ய முடியாது ஸ்பெஸ் சக்சஷனிஸ் ரேஞ்சில் இருக்கவங்க. Because her right becomes concrete only on her demise. ஒரு மனுஷ உயிர் அது இருக்கிற உயிரோடு இருக்குன்றது தான் அங்கே முக்கியமானது. இவங்க உயிரோடு இருக்கிறதுக்கு பின்னாடி நான் தான் வாரிசு, அதனால் அந்த வாரிசு நான் தானே வாரிசாக போகிறேன், அதனால் இந்த சொத்தை வச்சு அடமானம் கொடுங்க, கடன் கொடுங்கன்னு வாங்கக்கூடாது அப்படின்றது தான் ஸ்பெஸ் சக்சஷனிஸில் ஹிந்து லாவில் இந்த அம்ரித் நாராயண வர்சஸ் கயா சிங் கேஸ்லால சொல்லியிருப்பாங்க. A minor's reversionary interest in his maternal grandfather's property was released by his guardian. On attaining majority, he sued for recovery of the property. The Privy Council held that suit could be decreed since the release was void, dealing as it did with an interest which could not be the subject of a bargain. அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜுடிஷியல் கமிட்டி இந்த முடிவுக்கு வராங்க. A Hindu reversioner has no right or interest in pre-ascendee to the property. இதில் என்ன சொல்லுறாங்கன்னா, எங்கள் அம்மாவழி தாத்தாவுக்கு சொத்து இருக்குது, எங்கள் அம்மா அது வரைக்கும் எனக்கு ஒருத்தர் லீகல் கார்டியன் இருந்தார், நான் மைனராக இருந்தேன், இப்போ அந்த சொத்தில் எனக்கு பங்கு கொடுங்கன்னு பிரிவி கவுன்சில் லண்டனில் போய் கேஸ் போடுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, இல்லை இல்லை, உயிரோடு இல்லாததுக்கப்புறம் நீங்கள் தான் சொத்துக்கு வாரிசுதாரர் அப்படின்றத சொல்லி மைனரான உங்கள் பேருக்கு கார்டியனாக இருந்தவர் அந்த சொத்தை என்ன பண்ணிட்டாரு, அசைனிங் பண்ணிட்டார், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார், உங்கள் உரிமையை ரிலிங்கிஸ் விட்டு கொடுத்துட்டார். இதனால அந்த ஸ்பெஸ் சக்சஷனிஸ் பொதுவாக ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் பிரகாரம் எல்லா சொத்துமே ஏலியனபிள், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்படக்கூடியது. ஆனால் ஸ்பெஸ் சக்சஷனிஸை வந்து நான் இவங்க செத்தா நான் தானே அதுக்கு ஓனரு அப்படின்ற காரணத்தை சொல்லி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது வந்து கூடாது அப்படின்ற அர்த்தத்தில் இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஆனந்த மோகன் வர்சஸ் கவுர்மன் மோகன். இதுலேயும் டிஃப்ரென்ஸ் சொல்லுவாங்க. அதாவது என்ன முக்கியமான டிஃப்ரென்ஸ்னால், இங்கிலீஷ் லாவோட ஸ்பெஸ் சக்சஷனிஸ் வேறு, இந்தியாவில் இருக்க ஸ்பெஸ் சக்சஷனிஸ் வேறு. என்னென்னா, நம்ம இதில் வந்து இது வந்து இன்னாரோட சொத்து, அவங்க எனக்கு என் பேருக்கு தான் உயில் எழுதி வச்சுருக்காங்க, இல்லை அவங்க செத்த பின்னாடி எனக்கு தான் வரப்போகுது அப்படின்ற உரிமையை பயன்படுத்தி கொண்டு நான் சொத்தை விற்கிறதோ கடை வாங்குறதோ கூடாதுன்றது சட்ட ரீதியாக ஆரம்பத்திலே நல்லன்னு வாய்டு சட்டப்படி தப்பு இந்தியன் லா பிரகாரம். ஆனால் இங்கிலீஷ் லாவில் அப்படி கிடையாது. நான் சொன்ன மாதிரி லீகல் எஸ்டேட் அப்படின்ற ஒரு உரிமை பிரகாரமும் ஈக்விட்டபிள் எஸ்டேட்டுன்ற உரிமை பிரகாரமே அங்கே வந்து ஈக்விட்டின் லா பிரகாரம் பங்குதாரர் அப்படின்ற அடிப்படையில் அங்கே வந்துடும். அப்போ அங்கே வந்து ஸ்பெசிஃபிக் நான் இன்னாரோட வாரிசு அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் வந்து விற்கவோ வாங்கவோ அடமானமோ பண்ணலாம்ன்ற மீனிங் சூப்பர்ஃபிஷியலாக வரும். பட் அதை டீட்டெயில்டாக நான் விளக்குறேன். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Right to offering made at a place of worship. Supreme கோர்ட்டில் அதிகமாக வழக்குகள் வழிபாட்டு தலங்கள் எந்த மதமாக இருந்தாலும் ஒரு முன்னோர்கள் ஒரு ஆவணத்தில் வந்து தர்ம சத்திரங்கள் நடத்துங்கன்னு சொல்லி எழுதி வச்சுருவாங்க. இவங்க என்னென்னா அந்த தர்ம காரியங்களை பண்ணுறதுக்காக கொடுத்த சொத்து, அசையும் சொத்து, அசையா சொத்து, நகை நட்டு, பணம் எல்லாத்தையும் என்ன செஞ்சுருவாங்க, தங்களோட சுயநலத்துக்காக தங்களோட சுய குடும்ப தேவைக்காக விற்றுப்பிடுவாங்க. அப்போ அரசு இவங்க மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த சர்ச்சையோ மசூதியோ சீக் இதையோ எடுத்து அந்த முன்னோர்களோட நோக்கத்தை நீங்கள் தவறிட்டீங்கன்னு அது வந்து அந்த கடமையை செய்ய வரும். அப்போ அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி ஆக்டை கையில் எடுப்பாங்க. அந்த தப்பு செஞ்சவங்க மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணவங்க நாங்கள் தான் next legal second legal heir, Succession in next succession in line, அந்த முன்னோர்களுக்கு நாங்கள் அடுத்த நிலையில் இருக்கோம். இப்போ அந்த சொத்தை விற்றவங்க வந்து தப்பு தான், ஆனால் அவங்களுக்கு அடுத்து இருக்க நாங்கள் வந்து கோயிலில் பூசாரியாவோ, சர்ச்சில் ஃபாதராவோ, மசூதியில் அவுலியாவாவோ, இல்லை சீக் குருநாதராவோ நாங்கள் வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணாமல் தானே இருக்கோம், அதனால எங்கள் உரிமையை கொடுங்க அப்படின்ற விஷயத்தை அவங்க வாதாடுவாங்க. இதில் முக்கியமான கேஸில் right to offering made to place of வர்ஷிப்ன்ற கான்செப்டில் சொல்கிறேன். Jagariammal versus Parmeswari AR 19 Jagariammal versus Parmeshwari PARMESHRI, ரொம்ப முக்கியமான கேஸில் AR 1942. அதே மாதிரி ராகாடு versus Eriali AR 1938 Madras. அதாவது கல்கத்தா ஹைகோர்ட்டு ஒரு டெசிஷன் எடுப்பாங்க, அதுக்கு முற்றிலும் மாறான ஒரு டெசிஷனை அலகாபாத் கோர்ட்டும் லாகூர் கோர்ட்டும் எடுப்பாங்க. இந்த RAHGHAT Ragada versus Eriali ERIALY Eriali AR 1938 Madras 881. என்ன இதுக்குள்ளே டிஸ்டிங்ஷன் வரும்னா, ஒரு கோவில் இருக்கும், நடுவில் பூசாரி இருப்பார். அந்த கோயிலில் நம்பிக்கை உடையவங்க, தர்ம காரியங்களில் நம்பிக்கை உடையவங்க ஆஃபரிங் பண்ணுவாங்க. இப்படி பக்தர்கள் கொடுக்குற பொருளை கடவுளுக்கும் அந்த கடவுள் பேரை சொல்லி இருக்கக்கூடிய தான தர்ம காரியங்கள் மண்டபப்படிக்கும் கொடுக்குற வேலையை நான் செய்வதால் நான் அந்த பொருள்களுக்கும் பொசசன் அனுபவ பத்தியம் உடையவன். அதனால என்னோடய பதவியை வந்து நான் இது பண்ணலாம், ரிலிங்கிஸ் பண்ணலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இந்த மூணு இன்க்ரீடியன்ட்டு சொன்னல, அதை வந்து நான் வந்து உரிமை மாற்றம் கூட செய்யலாம். எனக்கு பதிலாக நான் இன்னொரு ஆளை கூட பூசாரியாக வச்சுக்கிறலாம். இப்படி ஆர்கியூமெண்ட்டை எடுப்பாங்க. அதில் டெசிஷன் என்ன எடுப்பாங்கன்னா, நோ நோ நோ, எப்போ emoluments are attached to priestly ஆஃபீஸ்னு வந்துருச்சோ, in cases in which the offerings are made to deity, எப்போ ஒரு தெய்வத்துக்குன்னு ஒரு விஷயத்தை ஆஃபரிங் கொடுத்துட்டாங்களோ, and the persons who receive the same have not to render services of a personal nature as a consideration for the receipt of offerings. அந்த வேலையை செய்வதற்காக கூலியோ தட்சணையோ காணிக்கையோ ஒருத்தவங்க வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த உரிமை கிடையாது அப்படின்றத ஹேர்லைன் டிஸ்டிங்ஷன் பண்ணுவாங்க. இந்த ரெண்டு கேஸ்லாவுமே கான்ட்ராவான டெசிஷன்ஸ் எடுத்திருக்கக்கூடியது.
ஆனால் அதோட பிற்காலத்தில் வந்த பிரசிடென்ட்ஸு, ஜுடிஷியல் ஆக்டிவிசம் மூலமாக இது செட்டில்டு பண்ணப்பட்ட பிரின்சிபலை இப்போ சொல்கிறேன். திரும்பி சொல்கிறேன், ஒரு வழிபாடு எந்த மதமாக வேணா இருக்கலாம். அந்த மதத்தின் மீது நம்பிக்கை உடையவங்க தான தர்ம காரியங்களுக்கோ கடவுள் கோயிலுக்கோ மசூதிக்கோ கொடுக்குறாங்கன்னா, சர்ச்சுக்கோ கொடுக்குறாங்கன்னா, அதுக்கு இடையில இருக்கிறவர் வந்து அதை வந்து ஒரு ப்ராப்பர்ட்டியாக நினச்சிக்கிட்டு அதை இறங்குரிமை வாரிசுக்கு கொடுக்குறதோ அல்லது காசை வாங்கிட்டு இன்னொருக்கு அந்த பதவியை விற்கவோ கூடாதுன்றதான் இதோட எசன்ஸ். அதை விட இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், எதெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்படலாம்னு செக்ஷன் 6 கிளாஸ் ஏலேருந்து ஹெச் வரையும் ட்ரான்ஸ்ஃபர் ப்ராப்பர்ட்டி ஆக்ட் 1882ல் சொல்லுது. ரைட்ஸ், இப்போ நான் ஒரு கிளாரிட்டியை சொல்லிடுறேன். இங்கிலீஷ் லாவுக்கும் இந்தியன் லாவுக்கும் நிறைய ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்தியன் லாவை பொறுத்த வரைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி, ஒரு சொத்தை மாற்றணும்னா சொத்தை கொடுக்குறவர், மாற்றுறவர் டிரான்ஸ்ஃபரார் அவர் இருக்கணும், சொத்தை வாங்குறவர் டிரான்ஸ்ஃபரி இருக்கணும். அந்த டிரான்ஸ்ஃபர் பரிமாற்றம் என்ன காரணத்தினாலலாம் நடக்கலாம்? சக்சஷன் வாரிசு அடிப்படையில் இருக்கலாம், அல்லது சேல் விற்பனை இந்த மாதிரி காரணத்தினால நடக்கலாம். அங்கே முழுக்க முழுக்க நம்ம இதில் வந்து ஈக்விட்டி அப்படின்ற லா கிடையாதுங்க. எப்படி டாட்ஸ் இந்தியாவில் கிடையாதோ, டாட்ஸ்ன்ற இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய காம்பன்சேஷன் தரக்கூடிய டாட்ஸ் லா அப்படின்ற ஒரு ஒன் நோபல் சப்ஜெக்ட் கிடையாதோ, அது மாதிரி இந்தியாவில் ஈக்விட்டி லாவோ ஈக்விட்டி சான்சரி கோர்ட்ஸோ கிடையாது. இதுதான் டிஸ்டிங்ஷன். ரைட். ஒரு கேஸில் என்ன செய்கிறாங்க, ஒரு இந்த ஸ்பெஸ் சக்சஷன்னாலும் சரி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் ஒருத்தர் டிரான்ஸ்ஃபரர் இருக்கணும், கொடுக்குறவர் இருக்கணும், டிரான்ஸ்ஃபரி அதை வாங்குறவர் இருக்கணும் சொத்தை மாற்றுறதில். இந்த The law in India recognizes no distinction between legal estate and equitable estate. இங்கிலாந்தில் வந்து ஒரு சொத்தை வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க, லீகல் எஸ்டேட், ஈக்விட்டபிள் எஸ்டேட். இந்தியாவில் எல்லாத்தையும் சொத்தை ஒன்றா தான் பார்க்குறாங்க. ஒரு உதாரணம் என்னென்னா, இங்கிலாந்து லாவை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பா இருக்கார், அவர் வந்து ஏன்ற எனக்கு ஒரு சொத்தை கொடுக்குறாரு. எதுக்காகனா எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவனை நீ நல்லா பார்த்துக்க பி அப்படி கொடுக்குறாரு. அப்போ அங்கே ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இங்கிலாந்து லாவை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்ட ஒரு சொத்து பொசசன் அனுபவத்தில் இருக்கோ அவங்க தான் ஓனராக கருதப்படுவார்கள். ஒன்று கிடையாது, ஓனராக ஓனர் நிலையில் கருதப்படுவார்கள். அப்போ எங்கள் அப்பா ஏன்ற எனக்கு பிஏ பார்த்துக்கன்னு சொல்லி கொடுத்த சொத்துக்கு நான் அனுபவ பாத்தியத்தில் இருக்கிறதுனால நான் தான் இப்போ ஓனராக கருதப்படுவேன். இது Law of legal estate, legal எஸ்டேட்டோட legal entity சொத்துல legal estate அப்படின்ற ஒரு சொத்து வகைக்கு நான் அனுபவ பத்திரத்தினால இருக்கேன், அதனால் எனக்கு தான் ஓனர்ஷிப். இங்கிலாந்தோட உயிரே வந்து காமன் லா கோர்ட்ஸோட உயிரே வந்து லைவரி ஆஃப் சைசின். ஒரு டிரான்ஸ்ஃபர் சொத்துரிமை மாற்றம் நடக்கணும்னா அங்கே வந்து டெலிவரி ஆஃப் பொசஷன் இருக்கணும். ஒரு அனுபவம் ஒரு மனிதனிடமிருந்து இன்னொரு மனிதன்கிட்ட மாற்றப்பட்டிருக்கணும். ஓனர்ஷிப் இல்லை, பொசஷன் அங்கே டெலிவரி ஆகிருக்கணும். அதுக்கு அவங்க சொல்கிற term LIVERY, livery of SEISIN, seisin. திரும்பியும் சொல்கிறேன், பொசஷன் தான் அங்கே ரொம்ப முக்கியம் இங்கிலாந்துலால. அப்படி ஒரு எஸ்டேட்டு சொத்துக்கு பொசஷன் இரு அனுபவ பத்திரத்தில் ஒருத்தர் இருக்கான்னா அவன் தான் ஓனர் நிலையில் கருதப்படுவான். ஓனர் யாருன்னா அங்கே இருக்க மெஜஸ்டிக் கிரவுண்ட் தான். அப்போ அந்த மாதிரி ஒரு சொத்து இருக்குது, அதுக்கு பேர் எஸ்டேட்டு. அந்த எஸ்டேட்டுக்கு லீகல் எஸ்டேட்டு. அந்த சொத்தை நான் தான் அனுபவத்தில் வச்சுருக்கேன் அப்படின்னா என்கிட்ட இன்னொருத்தர்கிட்ட டெலிவரி ஆஃப் பொசஷன் அனுபவ பரிமாற்றம் எனக்கு வந்துருச்சுன்னா அப்போ நான் தான் ஓனர்ஷிப் நிலையில் கருதப்படுவேன் அப்படின்னு சொல்கிறது வந்து legal estate court, common law கோர்ட்ஸோட settled principle. இதே இது எங்கள் அப்பா ஏன்ற எனக்கு சொத்தை பீன்ற தம்பியை நல்லா பார்த்துக்கன்றதுக்காக எழுதி வைக்கிறார். நான் அதை செய்யலை, பீன்றவன் பாதிக்கப்பட்டுறான். அவன் ஒரு கோர்ட்டுக்கு போகணும். இந்த மாதிரி எங்கள் அப்பா என்னையை பார்த்துக்கிறதுக்காக தான் அந்த ஏன்றவர்கிட்ட சொத்தை கொடுத்தாரு, அவரை என்னையை பார்த்துக்கிறல, அதை வந்து அனுபவத்தில் வச்சுக்கிட்டு அவர் அவர் சுயலாபத்துக்கு மட்டும்தான் பார்க்குறாரு அப்படின்னா இங்கே தான் டாக்ட்ரைன் ஆஃப் லீகல் எஸ்டேட்டுன்றதுக்கும் டாக்ட்ரைன் ஆஃப் ஈக்விட்டபிள் எஸ்டேட்டுன்றதுக்கும் அல்லது ஈக்விட்டி லான்றதுக்கு அங்கே உயிர் வருது. அப்போ இதை வழக்கமான கோர்ட்டான காமன் லா கோர்ட்டில் இங்கிலாந்தில் போட முடியாது. ஏன்னா அவங்க principle livery of seisin, delivery of possession யாருக்கிட்ட இருக்கோ அவன் தான் ஓனர்னு முடிவுக்கு வந்துடுவாங்க. அதான் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டிக்கு இன்க்ரீடியண்ட்டு. எங்கள் அப்பா எனக்கு கொடுத்துருந்தாரு என் தம்பியை பார்த்துக்கிறதுக்காக. என்கிட்ட தான் அனுபவ பாத்தியது இருக்குன்னா நான் தான் ஓனர்ஷிப்பாக கருதப்படுவேன் காமன் லா கோர்ட்ஸில் லீகல் எஸ்டேட்ன்ற கான்செப்ட் பிரகாரம், டிசிப்ளினரி பிரகாரம். ஆனால் யாருக்காக எங்கள் அப்பா எனக்கு கொடுத்தாரு என் தம்பியை பார்த்துக்கிறதுக்காக அப்படின்னா அந்த தம்பி இவன் எனக்கு செய்யலை, நான் பாதிக்கப்பட்டுட்டேன்னு சொன்னால் அப்பா அவன் போக வேண்டிய கோர்ட் இருக்குல்ல, அந்த கோர்ட் அப்போ அந்த சொத்துக்கு பேர் வந்து ஈக்விட்டபிள் எஸ்டேட்ன்ற சொத்தாக பேராக மாறிடும். அப்போ எழுதி வச்ச டிரான்ஸ்ஃபரோட இன்டென்ஷன் நோக்கத்தை டிரான்ஸ்ஃபரை நிறைவேற்றலைன்றதுனால அந்த டெலிவரி ஆஃப் பொசஷன் அனுபவ பாத்தியத்தில் இருக்க உரிமை அவன் நிறைவேற்றலைன்னா அந்த யாருக்காக எழுதி வச்சாங்களோ அந்த பிக்கு போயிடும். ஸோ ஒரு ஆள் ஏன்ற நபருக்கு பிஏ பார்த்துக்கன்னு சொல்லி எழுதி வைக்கிறாங்கன்னா அந்த சொத்து யாரோட அனுபவ பாத்தியத்தில் இப்போ இருக்குன்னா ஏவாகிய ஏன்ட்ட தான் இருக்குது, பீட்டை இல்லை. அப்போ நான் தான் ஓனர். இங்கிலாந்தோட லீகல் எஸ்டேட் டிசிப்ளின் இது. இப்போ ஒருத்தர் ஏன்ற எனக்கு எழுதி வைக்கிறாரு, பீன்றவரை பார்த்துக்கன்னு. நான் வந்து அவர் எழுதி வச்ச நோக்கத்துக்கு மாறாக அந்த பீன்றவரை பார்த்துக்கலன்னொன்னே அவர் இந்த வழக்கமான கோர்ட்டுக்கு போக முடியாது. ஆனால் சொத்தை எழுதி வச்சவர் இந்த பீன்றவரை என்னன்னு பார்த்துக்கிறதுக்காகத்தான். அப்படி பார்த்துக்கிறதுனா பீன்றவர் போக வேண்டிய court equity law, equity court. அங்கே ஈக்விட்டி லா பிரகாரம் ஈக்விட்டபிள் எஸ்டேட்டுன்னு சொத்துக்கு ஒரு மதிப்பை கொடுத்து அந்த டெலிவரி ஆஃப் பொசஷனை ஈக்விட்டபிள் ரீதியாக இவனுக்கு தான் உரிமைன்னு யாருக்காக எழுதி வச்சாங்களோ அந்த பிக்கு அனுபவ பாத்தியம் வந்துடும். இது இரண்டு வகையாக இங்கிலாந்தில் இருக்குது. இந்தியாவில் the law in India recognises no distinction between legal estate and equitable estates. அப்படிலாம் இந்தியாவில் ரெண்டு கிடையாது. யார் உயிரோடு இருக்காங்களோ அவர் தான் அனுபவத்தார், பொசஷன் ஹோல்டர், அவர் தான் ஓனர்ஷிப் எல்லாமே. சரி, the transferor is not living person. ஒரு ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ப்ராப்பர்ட்டினா ட்ரான்ஸ்ஃபரார் இருக்கணும், சொத்தை மாற்றவர் இருக்கணும், ட்ரான்ஸ்ஃபரி இருக்கணும், அதை வாங்குறவர் இருக்கணும். அப்படி இல்லாமல் சொத்தை ட்ரான்ஸ்ஃபரார் எழுதி கொடுக்குறவரே இல்லாமல் ஒரு இது நடந்துச்சுன்னா அது நல் அண்ட் வாய்ட் சட்டப்படி செல்லாது. ஆனால் இதுக்கு எக்ஸப்ஷன் வில்ஸ், உயில்கள். அதே மாதிரி டிரான்ஸ்ஃபரார் சொத்தை எழுதி வைக்கிறவர், வாங்குறவரும் ஒருத்தர் உயிரோடு இருக்கணும்ல, ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கணும், டிரான்ஸ்ஃபராரும் டிரான்ஸ்ஃபரியும். ஒரு இதில் பார்த்தா சொத்தை எழுதி வைக்கிறவர் உயிரோடு இல்லை, வாங்குறவர் உயிரோடு இருக்கார், அதுதான் உயில். ஆனால் பொதுவாக வந்து ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கணும், விற்கிறவரும் வாங்குறவரும், பரிமாற்றம் செய்கிறவங்க, not sale, transfer. அதே மாதிரி இந்த Narasimha versus Venkatalingam 50 Madras 687 FP, இந்த கேஸில் Narasimha versus Venkatalingam 50 Madras 687 FP. Executed an unregistered document conveying his immovable property to God Sri Kodanda Ramachandra Murthy. It was contended that the document was ineffective as it was a gift which required for its validity registration under section 123 of the TP Act. This contention was rejected. A gift is a transfer of property. There was no transfer in this case since the transferee was not a living person. The Madras High Court observed, by no stretch of imagination, legal or otherwise, can it be held that the Almighty is a living person within the meaning of Section 5 of Transfer of Property Act.
ஒரு சொத்தை வச்சிருக்கவர் டிரான்ஸ்ஃபரார் பரிமாற்றம் செய்கிறாரு. யார் பேருக்குன்னா உயிரோடையே இல்லாத நான் லிவிங் பர்சனான கோதண்ட ராமச்சந்திரமூர்த்தின்ற கடவுள் பேருக்கு. ஏன் வாங்குற எழுதுகிறவரும் உயிரோடு இருக்கணும், பரிமாற்றம் செய்கிறவரும் அந்த பரிமாற்றம் செய்யப்படுறவரும் ரெண்டு பேரும் உயிரோடு இருக்கணும்ல அப்படின்னு இந்த கேஸில் கேள்வி எழுப்பும் போது இல்லை இல்லை, அதுதான் சொன்னேன், முகமதியன் லா பிரகாரம் வேறு, இந்து லா பிரகாரம் வேறு, இங்கிலீஷ் லா பிரகாரம் வேறு. இந்த இந்து லா பிரகாரம் சொத்தை எழுதி வைக்கிற பரிமாற்றம் பண்ணுற டிரான்ஸ்ஃபரார் உயிருள்ள நபர், காடு ஸ்ரீ கோதண்ட ராமச்சந்திரமூர்த்தின்றவர் வந்து நான் living person, is not living person, அவர் உயிருள்ள பொருள் கிடையாதுல்ல அப்படின்ற சட்ட ரீதியான பார்வையை விட்டுட்டு அவர் எழுதி வச்சிருக்காரு, அவர் லிவிங் பர்சன், எந்த கடவுளுக்கு எழுதி வைக்கிறாரோ அந்த கடவுளும் லிவிங் பர்சன், உயிருள்ள நபராக meaning section 5 transfer of property act பிரகாரம் கருதப்பட வேண்டும்னு சொன்ன ஜட்ஜ்மெண்ட்டு காடு ஸ்ரீ கோதண்ட ராமச்சந்திரமூர்த்திக்கு தொடர்புடைய நரசிம்மா versus Venkatalingam 50 Madras 687. Conclusion வர்றேன். ஸ்பெஸ் சக்சஷனிஸ் அப்படின்னா உயிரோடு இருக்கும் ஒரு நபருக்கு மட்டும்தான் அந்த சொத்தில் பொசஷனும் ஓனர்ஷிப்பும் உண்டு. அவர் இறந்த பின்னால் எனக்கு வர வாய்ப்பு இருக்கிறது, அவர் உயிர் எழுதி வச்சிருக்காரு, இல்லை நான் வழிபாட்டுத்தலம் அப்படி என்பது உண்மையாக இருந்தாலும் கூட அந்த உரிமையை பயன்படுத்தி ஒரு ஆள் உயிரோடு இருக்கும்போதே அவர் இறந்த பிறகு எனக்குத்தான் எழுதி வச்சிருக்க ஆவணத்தை பயன்படுத்தி அந்த சொத்தை நான் வேறு யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது, மாற்றம் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் இதுக்குள்ளே இருக்க எத்திக்ஸ். ஸோ ஸ்பெஸ் சக்சஷனிஸ் அப்படின்ற டாக்டரின் பற்றிய லீகல் ரிசர்ச் மெத்தடாலஜியை நான் அடுத்தடுத்து ஷேர் பண்ணிக்கிறேன். Feel ease, that's the health, go ahead, rule your ஓனர்னா. Thank you.